சைலண்ட்டாக இருக்கு ஏரியா இல்லை, எந்த சவுண்டும் இல்லாமல். ஏப்பா அந்த தொடப்பத்தை அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். படுத்துட்டு ஃப்ளைட் பார்த்துட்ருக்கேன். அங்கேருந்து ஃப்ளைட்டு கீழே வந்தால் எப்படி இருக்கும்? வாங்க மூலிகை தேடல் வாங்க. வணக்கம் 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 ரேவதி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அக்கா? நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சேனல் வச்சுருக்கீங்களா மூலிகை தேடல்னா? விளையாட்டுக்கு வித்தியாசமாக இருக்குது நேமு. நானும் நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன் அக்கா. ஓகே ஓகே, என்ன சாப்பாடு இன்னைக்கு?
ஒரு 12ஆம் தேதி ஸ்கூல் ஓப்பன் இருக்கான்
இப்போயா?
அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை.
இல்லைப்பா, ஸ்கூல் நாளைக்கு தான்ப்பா ஓப்பனு. சக்தி கணேசன் மெம்பர்ஷிப்பு ஜாயின் பண்ணு. ஜாயின் பண்ணிவிட்டு கேள்வி கேளு, உனக்கு பதில் சொல்லிட்டு உட்காந்துருக்கேன். சேனல் இன்னும் வைக்கல அக்கா. இல்லை மூலிகை தேடல் இருந்துச்சா அதனால் கேட்டேன். ரவீந்திரன் வாங்க, ஹாய் ஹலோ வணக்கம். கத்திரிக்காய் மாங்காய் கேரட் குழம்பு சாப்பிட்டேனாக்கா. ஓ அப்படியா, நல்லா இருக்குமே. மாங்காய் வந்து எந்த குழம்புல சேர்த்து போட்டாலும் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டே தனியாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீ மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணு, கேட்டால் உனக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். நீ மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறம் கொஸ்டின் கேளு, உனக்கு நான் பதில் சொல்லிட்டு உட்காந்துருக்கேன். ஓகேவா? நான் ஒருத்தன் மெசேஜை போடுவான், டெலிட் பண்ணுவான், மெசேஜை போடுவான், டெலிட் பண்ணிடுவான்.
நீ கேட்ட கேள்விக்கு ஆன்சர் பண்ணும், எனக்கு ஒன்றும் இது இல்லை. போடா. ஒரு பெரிய இவரா விஐபி, ஒரு கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்லணுமா? வெங்காயம். Ramu hi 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 Ramu. அக்கா நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க அக்கா? பிரியாணி பிரியாணி மூலிகை biryani. Give respect and take respect. நீ ஒழுங்காக ரெஸ்பெக்டை கொடுத்து மரியாதையோடு பேசினா நான் உனக்கு மரியாதை கொடுப்பேன், புரியுதா? பேசுகிறதெல்லாம் பேட் வேர்ட்ஸு, இதில் வர உனக்கு ரெஸ்பெக்ட் ஒன்று தான் கேடு. ஏம்மா செல்லத்தா செல்லத்தா, எடே வாடா வாடா ஸ்ரீதரு. ஸ்பேனரை கொடுத்துட்டு நீ 7 லைவில் மாறி மாறி போயிட்டுருப்ப, நான் உன்கிட்ட கத்திட்டு இருக்கணுமா? ஓ பிரியாணி சூப்பராக்கா. ஆமாம், அனுசரித்து போடணும் உன்னை. நான் எதுக்குடா அனுசரித்து போடணும்? வெங்காயம் போடா வெங்காயம். பேசுறது எல்லாம் பேட் கமெண்ட்டு, பேட் வேர்ட்ஸு, இதில் வந்து இவர் அனுசரித்து போடணுமா? உனக்கு ஒரு குட் நியூஸ். என்னாச்சு? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? உனக்கு ஒரு கணவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாடா ஸ்ரீதரு?